Vanam foundation நிர்வாகிகளுக்கும் அறங்காவலர்களுக்கும் இங்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அனைவர்களுக்கும் மற்றும் அலுவலர்களுக்கும் எனது காலை முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சிறு கருத்தையும் இதில் முன்வைக்கலாங்கிறக்காக எனக்கு பேச வாய்ப்பளை வாய்ப்பளித்த vanam ஃபவுண்டேஷன் நிர்வாகிகளுக்கு எனது முதற்கண் வணக்கம். நான் பல்லடம் வழக்குரைஞர் சங்கத்தில் தற்போது செயலாளராக உள்ளேன். இங்கே பக்கத்தில் உள்ள அனுப்பவட்டி கிராமத்தில் சாதாரண விவசாய குடும்பத்தில் தான் என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கேன். நான் சிறு வயதால் சிறு வயதில் இருக்கும்போது இந்த தொழில்நுட்பம் எல்லாம் வருவதற்கு முன்பாக கடைசியாக இருந்த ஜென்ரேஷன், அதாவது கடைசி வாரிசுகளெல்லாம் நாங்கள் தான் நினைக்கிறேன். அப்போ வந்து எங்கள் ஊர் சைடில் இந்த தோட்டம் அப்படின்னா தோட்டத்தை சுற்றியும் வழக்கமாக உயிர்வேலின்னு ஒன்று இருக்கும். அந்த உயிர்வேலி வந்து எல்லா உயிரினங்களும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. பாம்பு இருக்கும், குருவி இருக்கும், பூச்சி இருக்கும், இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் சார்ந்து அங்கே வாழும். இதெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா காலப்போக்கில் அழிஞ்சிடுச்சு. இப்போ எல்லாமே நம்ம ஊர் உட்பட இங்கே இருக்கிற எல்லா இடங்கள்லையுமே அந்த உயிர்வேலியை தூக்கிட்டு கம்பி முள்வேலி அமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அங்கிருந்த உயிரினங்கள் எல்லாம் அழிய ஆரம்பிச்சிடுச்சு. உயிர் சூழல் அப்படிங்கிறது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். அந்த உயிர்வேலி இருக்கும்போது எங்கள் ஊர் பகுதிகளில் இறங்காடுன்னு சொல்லக்கூடிய கரிசல் காடு அதிகம். அந்த உயிர்வேலியில் வங்கா நரி அல்லது குள்ள நரி அப்படிங்கிற ஒரு நரி இருக்கும். இந்த நரி வந்து என்ன ஆகும்னா என்ன பண்ணுன்னா தேவையற்ற பெருக்கான், எலி, இந்த பாம்பு, இந்த வகைராக்களெல்லாம் சாப்பிட்ரும், முயல். அடுத்தது என்ன ஆகும்னா நம்மளுடைய விவசாயத்துக்கு அது உறுதுணையாக அமைஞ்சிரும் அந்த நரி இருக்கிறதுனால. அதே போல் இந்த வங்கா நரிங்கிறது ஒரு ஸ்பெஷல் என்னென்னா மயில் இருக்கும், மயிலை சாப்பிட்ரும். இன்னைக்கு மயில் அடித்தா உங்களுக்கே தெரியும், பல இடத்துலையும் கூட சமயத்தில் ஒரு கேஸில் ஒரு விவசாயி தண்டனை கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மயில் அழிக்க முடியாது. பட் இயற்கை சூழலில் ஒரு வங்கா நரியோ குள்ள நரியோ சாப்பிடும்போது அதைய அரசு எதுவும் செய்ய முடியாது. ஸோ உயிர் சூழல் அப்படிங்கிறது எலியை பாம்பு சாப்பிடும், பாம்பை கழுகு தூக்கிட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரியான உயிர் சூழல் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக நம்ம இழந்துட்டோம். இந்த நாற்பது வருஷமாக இழந்து இப்போ நம்ம வந்து எல்லாம் அடு அட்வான்ஸ்டு டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தில் உள்ளே போயிட்டோம். ஸோ இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா இயற்கை சூழல் அப்படிங்கிறது மறைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த இயற்கை சூழல் இருந்தால் மட்டுமே ம இனி இனிமேற்கொண்டு உலகம் இயங்குங்கிற நிலைமை இருக்குது. இதில் முக்கியமாக சொல்லணும்னா இப்போ நான் வழக்கறிஞர் தொழில் செய்கிறேன் அப்படின்னா நான் வழக்குகளை பற்றி மட்டும்தான் யோசிக்க முடியும், மற்ற எந்த பற்றி யோசிக்க முடியாது. ஒரு விவசாயினால் ஒரு உயிர் சூழலை ஏற்படுத்த முடியும்னா, உயிர்வேலி இருக்குது அப்படின்னா பாம்பு, குருவி, பறவைகள், எலி, மயில், நரி, இந்த மாதிரி விலங்குகள் எல்லா விதமான உயிரினங்களும் அங்கே வாழத்தகுந்த இடமாக ஒரு விவசாயினால் மட்டுமே உருவாக்க முடியும். மற்றவங்க யாருனாலையும் உருவாக்க முடியாது. ஆனால் நகைக்கடை வச்சிருக்கிறார், நகை பற்றி யோசிக்க முடியும், ஆனால் அந்த உயிர் சூழல் பற்றி யோசிக்க முடியாது. ஒரு விவசாயி மட்டும் ஒரு சாதாரண விவசாயி உயிர் வேலையோடு செஞ்சிருந்தாருன்னா உலகம் அந்த இயற்கைக்கு ஒத்து செயல்படுவதற்காக வாய்ப்புகள் ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான செயல்பாடுகளெல்லாம் இழந்துட்டு இருக்கிற இந்த காலத்தில் இந்த வனாலயம், இந்த வனாலயத்தின் மூலமாக இங்கே இருக்கிற பல்லடத்தை சுற்றி இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வை இந்த vanam ஃபவுண்டேஷன் தற்காலங்களில் ஏற்படுத்தி வருகிறது. இதனுடைய தொடர்ச்சியாக ஏற்கனவே ஈஸ்வரமூர்த்தி நான் சொன்னது போல vanam ஃபவுண்டேஷன்னா என்னன்னு ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜும் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த நிறுவனம் உயர்ந்திருக்குது அப்படின்னா, இந்த அறக்கட்டளை நிறுவனம் உயர்ந்திருக்குதுன்னா, இந்த நிர்வாகிகள் மற்றும் அறங்காவலர்களின் நல்லெண்ணமே உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நல்லெண்ணத்தின்பால் இந்த எல்லா இடங்களுக்கும் இந்த அறக்கட்டளை நிறுவனத்தை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பை இந்த vanam ஃபவுண்டேஷன் ஏற்படுத்தி இருக்கிறது. இது இந்த vanam ஃபவுண்டேஷன் மேன்மேலும் இது மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலும் வளரவும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து அனைத்து விருந்தினர்கள், நிர்வாகிகள், அறங்காவலர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.